எல்லாருக்கும் வணக்கங்க. நம்முடைய நல்வாழ்வு சேனல் சார்பில் நாம் தொடர்ந்து ஆரோக்கியம் சம்பந்தமான பல்வேறு பயனுள்ள குறிப்புகளை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குறிப்பு, ஒரு உடற்பயிற்சி, எளிய உடற்பயிற்சி. இது உங்களில் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு ஒரு உடற்பயிற்சி தான். ஆனாலும் இதை நாம் அவ்வப்போது செய்ய மறந்து விடுகிறோம் அல்லது செய்ய தவறி விடுகிறோம். எனவே மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு தெரிந்தது என்றாலும் இதில் இருக்கக்கூடிய சிறப்பின் காரணமாக, இது நமக்கு அன்றாட வாழ்க்கையில் தரக்கூடிய பயன் காரணமாக உங்களுக்கு மீண்டும் இதை ஒரு முறை செய்து காட்டுகிறேன். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்று, உங்கள் ஆரோக்கியத்திற்கென்று நேரம் ஒதுக்கி இதை செய்து பழகிக்கொள்ளுங்கள். தினமும் சில நிமிடங்கள் மாத்திரமே ஒதுக்கி இதை நீங்கள் செய்வதன் மூலமாக, குறிப்பாக மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், கால் வலி இல்லாமல் ஒரு நாள் முழுக்க ஆரோக்கியமாக, என்றும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இது அற்புதமான ஒரு எளிய உடற்பயிற்சி. இந்த காலில் செய்யக்கூடிய மிக முக்கியமான பயிற்சி உங்களுக்கு நான் இப்பொழுது செய்து காட்டுகிறேன். அதன்படி தினமும் செய்து நீங்கள் ஆரோக்கிய வாழ்வு வாழ வேண்டும். அதன் மூலம் ஒரு ஆரோக்கிய சமுதாயமாக நாம் மலர வேண்டும். இன்றைக்கு தடுக்கி விழுந்தால் ஒரு மருத்துவமனை மீது தான் ஒருவர் விழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நவீன காலத்தில் அதிகமாக மருத்துவமனைகள் பெருகி வரக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். காரணம், நாம் எளிய உடற்பயிற்சிகள் மூலமாக, சீரான சமச்சீரான உணவு பழக்கம் மூலமாக நோயை விரட்டும் அந்த நமக்கென்று நேரத்தை ஒதுக்கி உடல் ஆரோக்கியத்தை பேணுவதற்காக நாம் நம்மை பராமரித்துக் கொள்ளாததால் நமக்கென்று எங்கோ ஆரோக்கியம் விலைக்கு விற்பது போல மருத்துவமனையில் சென்று நம் ஆரோக்கியத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். உண்மையில் நாம் ஆரோக்கியத்தை தொலைத்தது போதிய உடற்பயிற்சி இன்மை, போதிய சத்தான உணவின்மை போன்றவற்றால் தான் நாம் நமது ஆரோக்கியத்தை தொலைத்திருக்கிறோம். தொலைத்த இடத்தில்தான் எதையும் தேட முடியும். அந்த வகையில் நம் உடல் ஆரோக்கியம் என்பது ஏதோ ஒரு வயசானாலே நோய் வரணும், வயசாயிட்டாலே கடைசி காலத்தில் ஏதாவது ஒரு நோயில்தான் ஒருவர் மரணிக்கணும் என்கின்ற ஒரு மாய தோற்றத்தை நம்மிடம் ஏற்படுத்தி விட்டார்கள். உண்மையில் அப்படியெல்லாம் ஒன்று கிடையாது. நோய் என்பது நொய்த்து போவதுதான் நோய். நொடியிறது ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு நிலையில் அந்த மனிதன் நொடிந்து போய்வதுதான் நொய்த்தல். நோயாக அந்த சொல் விரிவடைகிறது. நொடிஞ்சு போகிறது, நொய்தல்.
நலம் குன்றி போகிறது. அந்த நலம் குன்றிய நிலை இந்த உடலில் ஏற்படாத வண்ணம் இந்த உடலில் நம்மை இயக்கக்கூடிய உயிர்ப்பு சக்திக்கு உடல் முழுக்க உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பரவி கொண்டிருக்கக்கூடிய இந்த உயிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக நீண்ட நெடுங்காலம் இந்த உடலை இயக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த உயிர்ப்பு சக்தி அவ்வப்போது ஆங்காங்கே ஒடுங்குகிறது, தடை ஏற்படுத்திக் கொள்கிறது, தடை தடைக்குள் அது சிக்கிக் கொள்கிறது. உயிர்ப்பு சக்தி உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை சீரான ஒரு இயக்கத்திற்குள் இல்லாமல் தடை ஏற்படக்கூடியதுதான். ஒரு குறிப்பிட்ட உடல் உறுப்பில் அந்த உயிர்ப்பு சக்தி மேற்கொண்டு செல்ல முடியாமல் தேங்கி நிற்பதைத்தான் நோய் என்று மருத்துவ உலகம் சொல்லுகிறது என்கின்ற எளிய உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உடல் முழுக்க இரத்த ஓட்டம் எளிதாக பரவும் போது, உயிர்ப்பு சக்தி எளிமையாக உடல் முழுக்க பரவும் போது நீங்கள் நோய்வாய்ப்பட மாட்டார்கள் நோய்வாய்ப்பட மாட்டீர்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. உயிர்ப்பு சக்தியை எப்போதும் உயிர்ப்புடன் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு நல்ல உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிகாலை எழுவது முதல் உடற்பயிற்சிக்காக உங்களுக்காக நேரம் ஒதுக்குவது வரை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில் எல்லாம் உண்ண உணவு கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த உணவு சத்தான உணவு தானா, ஆரோக்கியமான உணவு தானா, சுகாதாரமான உணவு தானா என்பதை பார்ப்பதிலிருந்து, உங்களுக்கான உடற்பயிற்சிக்கென்று நீங்கள் சில மணித்துளிகளை ஒதுக்குவதிலிருந்து நீங்கள் சரியான உடற்பயிற்சியை தினமும் தொடர்ந்து தவறாமல் செய்வதன் மூலமாக உங்களுடைய உயிர்ப்பு சக்தியை உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தொடர்ந்து நீங்கள் உயிர்ப்போடு வைத்துக் கொள்ள முடியும், துடிப்போடு வைத்துக் கொள்ள முடியும். உயிர்ப்பு சக்தியின் தடைதான், தேக்கம்தான் நோய் என்பதை நாம் உணர்வோம். இனியேனும் நமக்கென்று நேரத்தை நாம் ஒதுக்கிக் கொள்வோம். வேடிக்கையாக நீங்கள் அவ்வப்போது வலம் வரக்கூடிய அந்த வாட்ஸ்அப் செய்தியை பார்த்திருப்பீர்கள். உங்களுக்காக ஒரு பிரச்சனை என்று சொன்னால் யாருமே துடிக்க மாட்டார்கள். நீங்கள் மாத்திரம்தான் அந்த துன்பத்தை அனுபவித்தாக வேண்டும். உங்கள் உடலுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அடுத்தவர் ஒரு பிரெட்டு வாங்கிட்டு வந்து, ஒரு ஆப்பிள் பழம் நாள் வாங்கிட்டு வந்து உங்களை பார்த்துட்டு போயிடுவாங்க. மருத்துவமனையில் நீங்கள் சேர்க்கப்பட்டிருந்தால் காதில் மூக்கில் அங்கங்கே பைப்பெல்லாம் சொருவி இருந்துச்சுன்னு சொன்னால், ஐயோயோ பாவம் இந்த மனுஷனுக்கு இப்படி ஒரு பிரச்சனையா, இப்படி ஒரு நோயா அப்படின்னு ஒரு நாள் வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. ஒரு சில மணி நேரம் உங்களுக்கு பணிவிடை செஞ்சுட்டு அப்புறம் அவங்க குடும்பம் இருக்குது, அவங்க பிரச்சனைகள் இருக்குது, அவங்களுக்கென்று எண்ணற்ற கடமைகள் இருக்குது, அதை பார்க்க போயிடுவாங்க. ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் மாத்திரம்தான் பராமரித்துக் கொள்ள முடியும். உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் மாற்றம் மாத்திரம்தான் தொடர்ந்து நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். அதை மெயின்டைன் பண்ணுறது உங்களுடைய பொறுப்பு தான். உங்கள் உடல் தான் கடைசி வரை உங்களோடு உடன் வரப்போவது. நீங்கள் இறந்தால் உங்களுக்கென்று ஒரு பிரச்சனை என்று சொன்னால் யாருமே அந்த பிரச்சனையை தூக்கி தன் தலையில் போட்டுக்கொள்ள போவது கிடையாது.
எத்தனை தான் செல்வம் உங்களிடம் இருந்தாலும் உங்கள் உடலை நீங்கள் ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளாத வரை எந்த செல்வ செல்வத்தையும் உங்களால் தூய்க்க முடியாது, அனுபவிக்க முடியாது. எனவே நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்கின்ற அந்த தமிழ் மூதுரை ஒரு சாதாரண போகிற போக்கில் சொல்லக்கூடிய மூதுரை அல்ல. ஒரு பழமொழி நிலை பெற வேண்டும் என்று சொன்னால் நூறாண்டு காலம் அது மனிதர்களுடைய வாயில் அது வந்து கொண்டே இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஒரு பழமொழியாக அது உருவாவதற்கு நூறாண்டு காலம், கிட்டத்தட்ட மூன்று தலைமுறை மக்கள் அதை பயன்படுத்திய பிறகுதான் அது ஒரு பழமொழியாக, ஒரு சொல்லாடலாக, ஒரு சொற்றொடராக அது மக்கள் வாய் வழக்கில் அது வழங்குகிறது என்று சொல்கிறார்கள். அந்த வகையில் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்று சொன்னால் அது அதில் ஒரு எதுகை மோனை கூட கிடையாது. பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது, ஒரு எதுகை மோனையாச்சும் இருக்கும், ஒரு சொல்லாடல ஒரு ரைமிங் இருக்கும். இந்த நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் முதல் நான்கு ரெண்டு வார்த்தைக்கும் அடுத்த ரெண்டு வார்த்தைக்கும் எந்த ஒரு ரைமிங்லாம் கிடையாது. ஆனால் அதில் பொதிந்திருக்கக்கூடிய பொருளை நாம் பார்த்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் கெட்டால், நீங்கள் நோய்வாய்ப்பட்டால், நீங்கள் இறந்தால் உங்களுக்காக இந்த உலகத்தில் யாருமே துடிக்கப் போவது கிடையாது, யாருமே வருத்தப்பட போவதில்லை. ஒரு நாள் அச்சோச்சோன்னு அவ்வளோதான், அதுக்கப்புறம் நீங்கள் தான் அனுபவிச்சாகணும் அந்த நோயை. எனவே அந்த நோய் கூட உங்களுக்கு அண்டாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அற்புதமான எளிய உடற்பயிற்சிகளை, பல்வேறு பயனுள்ள மருத்துவ குறிப்புகளை நாம் பார்த்து வருகிறோம். இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த எங்களது எளிய முயற்சியை ஆதரியுங்கள். கால் வயதான காலத்தில் கால் வலி இல்லாமல் வாழ்வதற்கான எளிய உடற்பயிற்சியை இப்பொழுது நாம் பார்க்கலாம், வாருங்கள். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டு நீங்கள் தொடர்ந்து ஒரு பத்து முறை கீழும் மேலாக அசையுங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. குதிகால். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இரண்டு காலையும். ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. காலை விரித்தபடி.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இரண்டு காலையும் சுற்றுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அப்படியே காலை நீட்டி வையுங்கள். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்படி குதிகால் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. முன்னங்கால் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இப்படி இந்த எண்ணிக்கையை நான் உங்களுக்கு ஒரு தோராயமாக காட்டியிருக்கிறேன். நீங்கள் எல்லா எண்ணிக்கையும் பத்து முறை செய்யலாம், ஐந்து முறை செய்யலாம். அந்த எண்ணிக்கை மிக முக்கியமானதல்ல, தொடர்ச்சியாக தினமும் நீங்கள் செய்வதுதான் மிக முக்கியமானது. உடலில் தேங்கி இருக்கக்கூடிய உயிர்ப்பு சக்தியை நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஏழு, உங்களுக்கு பிடித்த எண் என்றால் ஏழு வைத்துக் கொள்ளலாம், நீங்கள் ஐந்து வைத்துக் கொள்ளலாம், பத்து வைத்துக் கொள்ளலாம். உங்கள் நேரம், நீங்கள் அதற்கு உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் எந்த அளவுக்கு செய்ய முடியும், உங்கள் உடல் வயது, உங்களுடைய உடலுடைய இருக்கக்கூடிய எனர்ஜியை பொறுத்து நீங்கள் அதை தினமும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தொடர்ந்து செய்து வந்தால் போதும். ரெண்டு காலையும் விரிக்கிறோம், ரெண்டு காலையும் சேர்த்து தூக்குறோம். குதிகாலில் ஒரு பத்து முறை, முன்னங்காலில் ஒரு பத்து முறை ரெண்டு காலையும் விரிக்கிறோம், அப்படியே சுற்றுறோம். ஆப்போசிட், இந்த பக்கம் பத்து எண்ணிக்கைனா அந்த பக்கம் பத்து எண்ணிக்கை, அந்த மாதிரி எளிமையான விஷயங்கள். இதில் தான் ஆரோக்கியமே ஒளிஞ்சிருக்கு. மிக எளிமையான விஷயங்கள் தான் எல்லாமே ஒளிந்திருக்கிறது. இந்த பூமி சுற்றிக்கிட்டே இருக்குது. எப்படி சுற்றுது நமக்கு தெரியுமா? சாய்ந்த வடிவில் ஒரு சரியான பாதையில் சுத்துது. அந்த பாதை ஒரு வட்டமான பாதையா கிடையாது, ஒரு நீள்வட்ட பாதை. அந்த இன்னைக்கு நீள்வட்ட பாதையில் நாளைக்கு அது ஒரு வட்டத்துக்குள்ளே வந்துடுமா, அதுக்கப்புறம் சதுரத்தை சுத்துமா, அப்படிலாம் கிடையாது. எப்போதுமே ஒரே நீள்வட்ட பாதையில் தான் அது சுற்றி கொண்டிருக்கிறது.
இப்படி சுற்றும் போது இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சுன்னு சொன்னால் ஒரு இரவு ஒரு பகல் வந்துகிறது. இந்த ஒரு இரவு பகல் சூரியன் உதிக்கும் இடம் ஒரே இடத்துல இருக்குதா? அது ஆறு மாதத்துக்கு ஒரு அது மாறிக்கிட்டே இருக்குது. இப்போது நிலையற்ற இந்த உலகில் எல்லாமே ஒரு நிலைத்த தன்மைக்குள்ளும் இந்த பூமியில் காந்த சக்தி புலன்களுக்கு உட்பட்ட வகையிலும் இந்த பூமி இருப்பதால் தான் உயிர்கள் வாழ முடிகிறது. நீங்கள் ஒரு பொருளை கீழே போட்டீங்கன்னா அது கீழே வந்து விழுதுன்னு சொன்னால் அதுக்கு காரணம் புவியில் இருக்கக்கூடிய ஈர்ப்பு விசை. அப்போது புவி ஈர்ப்பு விசை ஒரு பூமிக்கு தேவை. அப்போ தான் உயிரினங்கள் தோன்ற முடியும். ஆக்சிஜன் இருக்கணும், ஹைட்ரஜன் இருக்கணும், பல்வேறு வாயுக்கள் இருக்கணும், நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்கணும். எல்லாமே சேர்ந்தது தான் இந்த உலகம். இந்த உலகத்தில் நான் மாத்திரம் தனியாக வாழ்ந்துவிட முடியாது, நாம் மாத்திரம் தனியாக வாழ்ந்துவிட முடியாது. ஒரு யானை எச்சம் போட்ட பிறகு சில தாவரங்கள் உருவாகக்கூடிய அளவிற்கு இயற்கை யானையுடைய எச்சத்தில் சில சிலவற்றை பொதித்து வைத்திருக்கிறது. ஆக எல்லாவற்றிற்குமே யானையின் எச்சத்தில் கூட சில தாவரங்கள் உருவாகும் என்று சொன்னால் மற்றபடி அந்த தாவரம் உருவாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ எல்லா வகையிலும் இந்த இயற்கையில் எண்ணற்ற புதிர்கள் பொதிந்து கிடக்கிறது. அதையெல்லாம் விடுவித்துக் கொள்வதற்கு, அதையெல்லாம் அறிந்து கொள்வதற்கு மனிதகுலம் முயற்சி எடுக்கிறது. அடுத்த கிரகத்தில் சென்று வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று மனிதகுலம் தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனாலும் நமக்கு தேவை நமக்குள்ளே என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிர்ப்பு சக்தியை எப்படி ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது, எப்படி தொடர்ச்சியாக நாம் இந்த உடலை பேணுவது என்பதெல்லாம் எளிய மருந்துகள் மூலமாக, எளிய உடற்பயிற்சிகள் மூலமாக எப்படி ஆரோக்கியமாக வாழ்வது என்பதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த எங்களது எளிய முயற்சியை தொடர்ந்து ஆதரியுங்கள். அடுத்த ஒரு நல்ல காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.